ஃப்ரெண்ட்ஸ், கிணறு பாருங்கள், நல்லா தண்ணி மேலேயே இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கேரளாவில் அடுப்பு பாருங்கள், டைல்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க அடுப்பு. ஆனால் விறகு அடுப்பு தான், டைல்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க பாருங்களேன் அப்படியே. அதே மாதிரி இங்கே தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா இந்த சீரக தண்ணி தான் இங்கே குடி குடிக்கிறாங்க. நல்லா சூடாக இருக்குது. இந்த பாருங்கள், விறகு அடுப்பு தான் இங்கே. இந்த எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே டைல்ஸ்லேயே இந்த விறகு அடுப்பு ரெடி பண்ணியிருக்காங்க அழகாக. இங்கே சுடு சுடு சீரக தண்ணி தான் இங்கே குடிக்கிறாங்களே இங்கே. இந்த வீட்டில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம், பாலக்காடு ஃபாரஸ்ட்டு. இங்கே ஒரு இது இருக்கான், அருவி இருக்கான். அருவி நக்க ஃபால்ஸ் ஒன்று இருக்கான், அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழ மரம் பாருங்கள், இதை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதோ
எங்கே சார்?
தெரியுதுங்களா? ஸ்ட்ரெயிட்டாக பாருங்களா அப்படியே.
ஆ, அதான் அதான் குட்டி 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 குட்டியாக இருக்குதுல்ல.
ஆமாம், பலாப்பழ மரம்.
நோ அவர் பண்ணா தேவையில்லாம மூஞ்சி கழுவி நோ புலிண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இப்போது ஷிட் எல்லோரும் அருவியில் குளிக்க போகிறாங்க. இப்போது எல்லா குரூப்பாக பாருங்கள், செல்ஃபி எடுத்துக்கிறாங்க.
ஏன்
எல்லாரும் குளிக்க இறங்குறாங்க ஃபால்ஸில்.
குளிக்க ஆமா.
சாமி இந்த மாதிரி கரெக்டாக சொல்லுவேன். குளிக்க போறீங்க.
ஷிட்.
ஐயா ப்ரோ
ஏய் ஜாலியாக ஆட்டம் போடுறீங்க.
செம்ம தண்ணி அது. சேட்டா செம்ம ஐஸ். ஜில் ப்ரோ.
ஜில் ப்ரோ, ஏய் ஜில் ப்ரோ.
Bill bro.
Friends, இந்த இடம் தான் அந்த ஃபால்ஸ் நாங்கள் வந்தோம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதனால் ஃபால்ஸ் எங்களால் போக முடியல. இங்கே அலோவ் பண்ணல எங்களை. அதனால் நாங்கள் சின்ன சின்ன அந்த அருவியில் மட்டும் குளிச்சுட்டு வந்தோம்.
சின்ன சின்ன அருவிகள் ஒரு இந்த மாதிரி
ஃபால்ஸுக்கு வந்துருக்கோம், குளிக்க முடிஞ்சுதா? எங்கே லேட்டாக வந்தோம், நம்ம குளிக்க முடியல.
சூப்பரா இருக்கு. இந்த டைம்ல வந்து இது இருக்கிறதுக்கு நாங்க தான் லேட்டா வந்தோம்.
ம் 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 லேட்டாக வந்துட்டோம்.
ஆனா இந்த மாதிரி வந்ததுல வந்து நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம்.
நீங்களாம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இனிமேல் வந்து நீங்களா வந்து சீக்கிரம் வந்து இந்த மாதிரி ஃபால்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க. I like
Thank you thank you,
எப்படின்னா Bye.
bye.
இங்க வரேன்
Friends, இந்த வண்டியில் தான் நாங்கள் ஊர் சுற்றி பார்த்தோம்.
குடிகார பசங்க அப்படியே எடுத்து பாரு. நான் நிக்கிறேன் பாரு வண்டி. டேய், வண்டி. வண்டி மட்டும் எடுக்காத, ஆளை பார்த்து.
ஐயா இப்போ நில்லா நில்லா ஓ நில்லா ஓ
எடுத்தீங்களா நாளைக்கா?
ஐயா அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
எப்படியா அப்படியாண்ணா?
ஆ நில்லா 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 அப்படியே நில்லா.
கீழே பத்து நேரம் அப்பதான் தெரியும் கீழே இருக்கிறதெல்லாம்.
ஐயா உண்மையாலே சூப்பரா இருக்குங்க.
எல்லாம் கை காட்டுங்க அப்படியே.
அப்படியே அப்படியே
ஹாய்.
அப்படியே ஐயா.
ஆமாம்,
ஆட்டவா?
super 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 super.
கேரளால சாயா கடை.
Friends, ஆ கேரளாவில் சாயா குடிக்க போகிறோம். கேரளத்து சாயா. ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட மசாலா வடை போட்டுன்னு மாஸ்டரு.
அடுத்தது அடுத்தது வடைய சூப்பரே சுட சுட மசாலா வடை
சுட சுட மசாலா வடை சேட்டா பண்ணுறாரு.
ஆ ஆ கரண்டி தூக்கி இப்படி போடணும் வீடியோ.
நம்ம வண்டியில் அந்த டிரைவரும். ஓ ஏன் வடை கொடுங்க சேட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட மசாலா ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
காலைல எத்தனை மணிக்கு
சூடாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பேக்கில் ஒரு ஆள் சொதப்பிடக்கூடாது அதுக்காக. சரி, ஓகே.
எல்லாரும் சுட சுட வடை சாப்பிட்றாங்க. ம் இங்கே பாருங்க, வடை வேறு காட்டுறாரு வேறு.
சரியா? கெமிக்கல் இருக்கா பார்த்துக்கலாம். Chemical.
Friends, masala வடை சாப்பிட்டாச்சு. இப்போ டீ சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிடலாம். இப்போ பாருங்க, சேட்டா போண்டா போடுறாரு. எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து கேரளா டூர் வந்திருக்கேன் சொல்லி சொல்லியிருக்கேன்ல. இப்போ கேரளா டூர் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. நல்லா வாழை தோட்டம்லாம் நல்லா பசுமையாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே
பாட்டு பாடணும், மோளம் அடிக்கணும்.
எல்லா வாழை மரத்துலேயும் அந்த வாழைப்பழம்லாம் தொங்குது, வாழைப்பூவும் இருக்குது. நல்ல மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமின்றாங்களே, நல்ல ஒரு மண். பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
டிசம்பர் மாதம் தான் போகணும் குலதெய்வம் மதுரை. கபிலன்.
Okay, bye friends, bye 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 friends.